Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சிப்லா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி ஏழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி மூணு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, எட்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது net cash flow fifty percent year on year increase ஆயிருக்கு. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக தான் இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கம்பேர் பண்ணும்போது ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி ஒன்பது கோடி ரூபாய் நெகட்டிவா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மைனஸ் ஃபிஃப்டி ஃபோர் கோடியா இருக்கு. ஐம்பத்தி நாலு கோடி நெகட்டிவா இருக்கு. ஸோ அப்போ ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்ராக்சிமேட்டா. சப்சிக்வெண்ட் இயர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது இது பாசிட்டிவா வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ப்ரைஸ் ஷேர் ப்ரைஸ் மேலே ஏறுறதுக்கு இது ஒரு காரணமா இருக்க முடியும். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு ரெண்டு வருஷத்துக்கு. ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் பதி பத்தொன்பது புள்ளி ஆறாவும் த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் மூணு புள்ளி மூணாவும் இருக்கு. இந்த three years C G R five years சிஜிஆரை மேலே கட் பண்ணும்போது இது ஷேர் ப்ரைஸ் மேலே ஏறுறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்கும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஜென்ரல் ரிசர்வ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா இருக்கு. அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ இவனோடதுல பார்த்தோம்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் பன்னெண்டு புள்ளி ரெண்டாவும் த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் பதிமூணு புள்ளி நாலாவும் இருக்கு. இது மேலே கட் பண்ணிட்டான். அதனால கம்பெனி இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஷேர் பிரைஸ் சப்சிக்வெண்டா ஏறுறதுக்கு இது ஒரு காரணமா இருக்க முடியும், ஒரு காரணம்.
ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் தான் நம்ம அக்சஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு, எபிட் மார்ஜின் இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி நாலு, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பதினாறு புள்ளி பன்னெண்டு. இது எல்லாமே நல்லா ஹையா இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் ஓட லெவல் பார்த்தோம்னா ஐம்பத்தி மூணு. இது போன வருஷத்தை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் பதினேழு ரூபா கூட. இந்த இபிஎஸும் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இந்த நாலு குவா நாலு குவார்டர்ல ஃபுல்லாவே கிட்டத்தட்ட, ஆமா, நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே இவன் ஓரளவுக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் போய்கிட்டு இருக்கிறான். நல்லா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் போயிட்டு இருக்கிறான். ஆனாலும் இன்னும் வந்து five years C G R three years C G R மேலே கட் பண்ணல. Five years three G R C G R வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டாகவும் த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் பத்தொன்பது புள்ளி ஆறு பர்சன்டாகவும் இருக்கான். இவன் மேலே கட் பண்ணி ஆரம்பிச்சான்னாக்க இபிஎஸ்ஏ மேலே கட் பண்ணும்போது இது பிளாஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப அனாலிசிஸ்ட் வந்து சப்சிக்வெண்டா சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க? பதிமூணு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இன்க்ரீஸ் ஆச்சுனால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழாவும் ஹை எஸ்டிமேஷன் அறுபத்தி ஒன்னு புள்ளி எட்டாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப இது மாத்திரம் நமக்கு பத்தாது. ஏன்னா ஜூன் மாசத்துக்கு பிறகு ஏறும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வளர்ச்சி இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்ததுன்னா கண்டினியூஸா கொஞ்சம் பெருசாவே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான சூழல்ல இவங்களுடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அறுபத்தி மூணு புள்ளி ஒன்பதாவும் ஹை எஸ்டிமேஷன் எழுபத்தி நாலாவும் இருக்கு. சப்சிக்வெண்டா இவங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு ரூபா கூடுது அப்படிங்கும்போது நார்மலா இவங்க வந்து இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு இபிஎஸ் பிஇ வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆறு இன்டூ இருபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம போடணும். இப்ப நமக்கு அஞ்சுன்னு போட்டோம்னா நூத்தி இருபத்தி அஞ்சு நூத்தி இருபத்தி அஞ்சு ப்ரீவியஸ் ஹைல இருந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். சரி, இப்ப கரண்டா இவங்களுடைய இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணணும். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணும்போது இப்ப டிசம்பர் குவார்டருக்கான ரிசல்ட் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்துருச்சு. இப்ப இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுறான். ரெவென்யூ ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுறான். கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஒரு ஐம்பது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதே சமயத்துல நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட ஆறு ரூபா கூடி அறுபத்தி ஓரு ரூபா எண்பது பைசான் இருக்கு.
இந்த இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டினியூஸா அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் போய்கிட்டு இருக்கு. எப்பயில இருந்துன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாசத்துல இருந்து அப்படியே கண்டினியூஸா இன்க்ரிமெண்டல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்ல இருந்து அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் அவங்க டிக்ரீஸோ இல்லாட்டி ஸ்டாக்னேஷனோ வரல. அதனால சப்சிக்வெண்டா இவங்க இதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா இது நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம பார்க்கலாம். சரி, இப்ப இவன்கிட்ட ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு பார்த்தோம்னாக்க இவன் வந்து என்ன பண்றான், நார்மலா செப்டம்பர் டிசம்பர் மேல ஏறுறான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோமே, செகண்ட் குவார்டர் வந்து மார்ச்சை காட்டிலும் கூட எடுத்திருக்கிறான். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை காட்டிலும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கூட எடுத்திருக்கிறான். ஜூனை காட்டிலும் செப்டம்பர் கூட எடுக்கிறான். செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் கூட எடுக்கிறான். பத்து பைசா தான் கூட எடுத்தாலும் அந்த டயத்துக்கு கூட தான். ஆனா டிசம்பர்ல டிசம்பருக்கு மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது அப்படியே கீழே குறைஞ்சிருது. அப்ப மார்ச்ல குறைய இறக்கி எடுத்துட்டு ஜூன் மாசத்துல இருந்து அப்படியே வளர்ச்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் கொஞ்சம் கம்மியாயிட்டான், ஒரு ரூபா கம்மியாயிட்டான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன நடந்திருக்கு, டிசம்பரை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் கம்மியாயிருக்கு. ஜூன் மாசத்துல இருந்து கண்டினியூஸா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் போயிருக்கு. பதினாலு புள்ளி ஆறு, பதினாறு புள்ளி ஒன்னு, பத்தொன்பது புள்ளி அஞ்சு. அப்ப மார்ச் மாசம் அவன் கம்மியா எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இது இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சமா குறையலாம். அந்த சந்தர்ப்பத்துக்காக இது கொஞ்சம் கீழே இறங்கிட்டு ஜூன், செப்டம்பர், டிசம்பர் இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போறாங்கிற பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க மார்ச் குவார்டருடைய ரிசல்ட் வர்றது வரும்போது இது கொஞ்சம் கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது திருப்பி கண்டினியூஸா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இந்த பேட்டர்ன்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப இவன் வந்து எவ்வளவு தூரத்துக்கு இவன் வந்து எடுக்கிறதுக்கான எஸ்டிமேஷன் என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து எஃப்ஐஎஸ் வந்து எம் எஃப்ஐஎஸ் வந்து ரெண்டு புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க ஹோல்டிங்ல இருந்து. எம்எஃப் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க அவங்களுடைய ஹோல்டிங்கை. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு. இப்ப ஃபேர் பிரைஸுக்கு ரெண்டு டைம் தான் ரெண்டு டைம் வந்து மேலே ஏறி இருக்கிறான். இப்ப இவனோட பிஇ இருபத்தி மூணாவும் எஸ்டிமேட்டட் பிஇ இருபத்தி ரெண்டாவும் நமக்கு பிபி வந்து நாலாவும் இருக்கு. இது குமுலேட்டிவ் இபிஎஸ் ஐம்பது, இபிஎஸோட டிடிஎம் இப்பவே அறுபத்தி ரெண்டு கிட்டக்க வந்துட்டான். இதை நம்ம வந்து ஃப்ராக்ஷன்ல போட்டோம்னா அறுபத்தி ஒன்னு புள்ளி சொச்சம் தான் வரும். சரி, அதை ஒன்று ஃப்ராக்ஷன்ல மாத்துவோம்.
அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டுன்னு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் பதினஞ்சு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எஸ்டிமேஷன் பதினஞ்சுங்கிறது எக்ஸிட் ஆக போற பதினொன்று புள்ளி ஆறு காட்டிலும் கூட தான், ஆனால் கியூ த்ரீ ரிசல்ட்டை காட்டிலும் கம்மி. அதனால பதினஞ்சுங்கிற ஆவரேஜ் ரிசல்ட்டை எடுத்தாலே, ஆவரேஜ் எஸ்டிமேஷனை எடுத்தாலே இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அதுக்கப்புறம் இவன் வந்து ஜூன் மாசத்துல இருந்து ஃபர்ஸ்ட் குவார்டரோடைய ரிசல்ட்ல இருந்து அவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு இதுக்கே குவார்டர்லி இபிஎஸ்ஏ வந்து மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும் போது ஷேர் ப்ரைஸ் வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சு இப்ப இருக்கக்கூடிய இந்த அறுபத்தி ஒன்னு புள்ளி எட்டுங்கிற இபிஎஸோட டிடிஎத்துக்கு பிரைஸோட ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி நானூறு அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம பார்க்கலாம். அப்ப இவன் அந்த இதை ஒட்டி தான் எடுத்துட்டு இருக்கிறான். நமக்கு ஆயிரத்தி நானூத்தி பதினெட்டு, ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு, மூணு வேல்யூல ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு, இப்ப அந்த ரேஞ்சை ஒட்டி தான் இருக்கிறான். இப்ப இது சப்போர்ட் எடுக்க போறானா இல்லாட்டி கொஞ்சமா கீழே அடுத்த குவார்டருக்கு எஸ்டிமேஷன் கொஞ்சம் கம்மியாகிறதுனால கீழே வந்து கரெக்டிவ் கரெக்ஷன் எடுக்க போறானான்னு பார்க்கணும். ஆனா கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் அது வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்க போகுது. அதனால கரெக்ஷனுங்கிறது கொஞ்சம் கம்மியா எடுப்பானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு மைனரா, ஒரு மேஜரா இல்லாம ஒரு அளவுக்கு கரெக்ஷன், ஒரு கொஞ்சமா கரெக்ஷன் எடுப்பானா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். ஸோ என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு புரிய வரும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நமக்கு வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்டருக்கு அவன் எஸ்டிமேட்டடான பதினஞ்சு எடுத்தா கூட அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கும். அதுக்கு மேல கியூ த்ரீக்கும் காட்டிலும் கூட எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால எஸ்டிமேஷன் அதை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால அந்த நாலு ரூபாய்க்கு உண்டான கரெக்ஷனான ஒரு நூறு ரூபாயோ நூத்தி பத்து ரூபாயோ நூத்தி இருபத்தஞ்சு ரூபாயோ அதை இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள்ல இதோட பிரைஸ் லெவல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி நூத்தி அறுபது, இதோட சைக்கிள் எண்ட் ஆகக்கூடியது மூணாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து நாலாயிரத்தி நூறுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இது சைக்கிள் எண்ட் ஆகும், ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸும் ஒரு ஒரு வருஷம் ஏறிக்கிட்டே இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து ப்ரைஸை வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இவனுடைய பிபி பேஸ் ப்ரைஸ், அதாவது பிரேக்கிங் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு, ஸ்டார்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி அறுபது. இப்போ பிரேக் ப்ரைஸை கிட்டக்க இவன் வந்து சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். பிரேக் பாயிண்டோட அவன் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி பிரேக் பாயிண்டோடய சப்போர்ட் எடுத்து மேலே போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆர் ஒன் ரீஜனை ஆல்ரெடி அவன் டச் பண்ணிட்டான். அதனால அதை உடைக்க வேண்டியதுதான் பேலன்ஸ். அப்போ ஆர் ஒன்னோடைய ஜோனோட ப்ரைஸ் லெவல்ஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்னு, இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு. அவன் அதை உடைச்சு போகும்போது ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலு. அதை உடைச்சு போகும்போது ஆர் டூவோட ரேஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒண்ணுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இவன் இப்படி அப்ட இங்க இதுல வந்து பிரேக் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்காம அவன் அப்படியே திருப்பி வந்து டவுன் ட்ரெண்டை கண்டினியூ பண்றான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் ஆயிரத்தி நூத்தி அறுபது. இதான் நம்மளுடைய ஸ்டார்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நூத்தி அறுபது. அதுக்கு அடுத்தது எஸ் ஒன் ஆயிரத்தி ரெண்டுல இருந்து எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இப்போ இவனுடைய பேட்டர்ன் என்னவா இருந்திருக்குன்னு பார்ப்போம். இவன் எப்போ வந்து பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு மேலே போறானோ ஆர் ஒன்னோட ஹை வரைக்கும், கிட்டத்தட்ட ஆர் ஒன்னோட ஹை வரைக்கும் அவன் டச் பண்ணிட்டான். டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் எடுக்கிறான். அதே மாதிரியே இந்த இடத்துல பிரேக் பாயிண்ட்ல சப்போர்ட் ஆயிரத்தி முந்நூத்தி முப்பத்தி நாலுக்குள்ள சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு ஆர் டூவோட ஹைட் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.